5 நாட்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு வழங்கியதால் பலரும் அதனை வாங்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy குற்றம் சாட்டியுள்ளார். Edappadi Palanisamy வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், பொங்கல் பரிசை இந்த ஆண்டு அறிவித்த திமுக அரசு 1000 ரூபாய் பணம் வழங்குவது குறித்து அறிவிப்பு வெளியிடவில்லை என கூறியுள்ளார். மேலும் மக்களுக்கு 1000 ரூபாய் வழங்க சொல்லி தனது அறிவிப்பு வந்த பிறகே முதல்வர் ஸ்டாலின் 1000 ரூபாய் பணத்தை பொங்கல் பரிசாக கொடுப்பதாக அறிவித்து இருப்பதாக தெரிவித்துள்ளார். திமுக அரசு பொங்கல் பரிசுகளை ரேஷன் கடைகளின் மூலம் கடந்த 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை 5 நாட்கள் மட்டுமே வழங்கியிருப்பதாக எடப்பாடி கூறியுள்ளார். பொங்கலை முன்னிட்டு முன்கூட்டியே ஊருக்கு சென்ற மக்கள் தற்போது ரேஷன் கடைகளில் சென்று பொங்கல் பரிசை கேட்டால் இல்லை என கூறுவதாக தெரிவித்துள்ள அவர், ஜனவரி 14ஆம் தேதியோடு பொங்கல் பரிசு வழங்குவதை அரசு நிறுத்த சொல்லியிருப்பதால் ரேஷன் கடைகளில் மீதமுள்ள தொகையை அரசுக்கு அனுப்பி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் சுமார் 100 முதல் 200 பேர் வரை பொங்கல் தொகுப்பு பெறவில்லை என கூறியிருக்கும் அவர், அதிமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்பு வாங்காதவர்கள் பொங்கலுக்கு பின்பும் சென்று வாங்கிக் கொள்ளலாம் என அறிவித்து இருந்ததாக தெரிவித்திருக்கிறார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.